புது பேன் ரூல்ஸ். இனி ரூபாய் 1000 ரூபாய் கட்டணம். உங்க கார்டுல உடனே இதை பண்ணுங்க. வந்தது புதிய மாற்றம். இல்லைனா 1000 ரூபாய், அதாவது 10,000 ரூபாய். பேன் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் என்று ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது என்ன அறிவிப்பு என்பதை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பேன் என்று அழைக்கப்படும் நிரந்தர கணக்கு எண் வைத்திருக்கும் ஒட்டுமொத்த பேருக்கும் பேன் 2.0 மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறது. இனிமேல் பேன் கார்டு சேவைகள் டிஜிட்டலில் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு விதிகளின்படி கிடைக்க இருக்கிறது. பேன் கார்டு வைத்திருப்பவர்கள் இனிமேலும் இதை செய்யாவிட்டால் 10,000 ரூபாய் செலுத்த வேண்டியது கட்டாயத்திற்கு தள்ளப்படுவர். அது என்ன கட்டாயம், பேன் கார்டின் என்ன சிக்கல் உள்ளிட்ட விவரங்களை பார்ப்போம். அதாவது CCEA என்று அழைக்கப்படும் பொருளாதார விவரங்கள் அமைச்சரவை குழுவானது பேன் 2.0 திட்டத்திற்கு அனுமதி அளித்துள்ளது. இதன் மூலம் பேன் கார்டு மட்டுமல்லாமல் DAN, அதாவது டேன் அல்லது டாக்ஸ் டிடெக்ஷன் மற்றும் கலெக்ஷன் அக்கௌண்ட் நம்பர்கள் ஆகியவை டிஜிட்டல் மற்றும் கூடுதல் பாதுகாப்பு மாறமாக இருக்கிறது. இதில் பாதுகாப்பு விதிகளின்படி மல்டிபிள் பேன் கார்டு வைத்திருப்போரை எளிதாக அடையாளம் காண இருக்கிறது. அதே போல இறந்தவரின் பேன் கார்டை பயன்படுத்துவது, போலியாக பேன் கார்டு வைத்திருப்பது போன்றவற்றை அடையாளம் காண இருக்கிறது. ஆகவே இனிமேல் அபராதம் விதிப்படி உடனடி நடக்கப் போகிறது. இப்போது என்ன செய்ய வேண்டும்? பேன் கார்டு விதிகளின்படி ஒரு நபர் ஒரே ஒரு பேன் கார்டு மட்டும் வைத்திருக்க வேண்டும். ஆனால் டிஜிட்டல் மயமாக இருக்கும் முன்பு பேன் கார்டு பெற்றவர்கள் பலர் ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் கார்டு வைத்திருக்கின்றனர். இந்த கூடுதல் பேன் கார்டுகளை போலியாக கணக்கில் கொள்ளப்படும். ஆகவே இந்த பேன் கார்டு அவர்கள் நீக்கம் செய்ய வேண்டும் அல்லது டீஆக்டிவேட் செய்ய வேண்டும். இது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை பலர் செய்வதில்லை. ஆனால் பேன் 2.0 திட்டம் அவர்களை விடப்போவது இல்லை. போலி பேன் கார்டுகளை கண்டறியப்பட்டு பேன் 2.0 திட்டத்தின் மூலம் சிஸ்டம் மற்றும் டிஜிட்டல் அளவிலான மேம்படுத்தல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இது எளிதாக போலி பேன் கார்டுகளை கண்டறிய முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போலி அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பேன் கார்டுகள் வைத்திருந்தால் அதை ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் முறையில் சமர்ப்பிக்க டீஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஆதார் பேஸ்ட் KYC அல்லது இசைன் போன்ற வெரிஃபிகேஷன் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. இது செய்து முடித்த பிறகு படிவத்தை நிரப்பும் போது அதில் பார்த்தீங்கன்னா பேன் சமர்ப்பிப்பு பாக்ஸ் இடம்பெற்றுள்ள இருக்கும். அதில் மறக்காம கிளிக் செய்து கொள்ளுங்கள். இப்போது வேலை முடிந்தது. உங்களோட பேன் கார்டை டீஆக்டிவேட் பண்ணலாம். மோடியோட 2.0 திட்டம், அதாவது பேனோட 2.0 திட்டம் வந்துவிட்டது என்றால் உங்ககிட்ட 2 பேன் இருந்தால் உங்களுக்கு அபராத ரூபாயாக 10,000 ரூபாய் விதிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதே மாதிரி பேன் கார்டுகளுக்கு வழங்கப்படும் முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சு கொள்ளவும் நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.